ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில், நல்லதொரு வியாழனில் உனக்கான ஒரு ரகசியம். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை யாரிடமும் சொல்லாதே. உனக்கான நிச்சயமாக நல்லதொரு வாக்கு மீறமாட்டேன் உன் சாயப்பா, கவலைப்படாதே. ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். நீ எத்தனை நாள் எதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாயோ, எதையெல்லாம் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாயோ, எதற்கெல்லாம் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதையெல்லாம் இப்போது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்துத்தான் தீர வேண்டுமே. அதையெல்லாம் உன் சாயப்பா நான் தாங்கிக் கொண்டுதானே இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தை சொல்வது மட்டும் இல்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய்? பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாகத்தான் வைத்திருக்கிறாய். முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் இந்த சாயப்பாவிடம் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கிற கெட்ட சிந்தனைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் அகற்றிவிடத்தான் போகிறேன். கொஞ்சம் காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு நான் சொல்லும் சத்திய வாக்கு இது என் செல்லமே. இன்று நல்லதொரு வியாழக்கிழமை நன்னாளில் உனக்கு இரவுக்குள் நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும்படி உன் சாயப்பா உனக்கு அருள்பாலிக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ வாழ்க்கையில் ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் தொடர்ந்த காலம் இனி அதெல்லாம் கடந்த காலமாக மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய்.
தொட்டது துலங்கப் போகிறது. இனி உனக்கு நல்ல காலம்தான் என் செல்லமே. ராஜயோகத்தில் இருக்கிறாய். நினைத்ததெல்லாம் நடக்கும். எடுத்த காரியமெல்லாம் கைகூடும். நீண்ட காலமாக உன்னை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து என் செல்லமே நீ விடுதலை பெறப்போகிறாய். இனி அனைத்தும் சுலபமாக நிவர்த்தி செய்யப்பட்டுவிடும் என் செல்லமே. வாழ்க்கையை வாழக் கற்றுக்கொள், பயப்படாதே. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்பாய். இதோ உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. நீயே அதிசயப்படுவாய், ஆச்சரியப்படுவாய். இன்று முதல் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லமே. எழுந்து வா, துயரங்களைக் கண்டு துவண்டு போகாதே. ஆம் செல்லமே, என் செல்லமே, சில உறவுகளுக்காக நீ எவ்வளவு போராடினாய். இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. உன்னோடு இருக்கும் உறவுகளை புரிந்து கொண்டு அவர்களோடு மகிழ்ச்சியாக இரு. பல கவலைகள் வாழ்வில் அர்த்தமற்றது என உனக்கு புரிந்திருக்கும். வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தில் கொண்டாடு. அதை விட்டு கவலை என்னும் சிறையில் உன்னை நீயே வைத்து அடைத்து கொள்ளாதே. என் செல்லமே, கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை தவற விடாதே. ஏனென்றால் இன்று சாய்பாபாவின் திருநாள்தான் உனக்கு. இன்று உற்சாகமாக இரு. மகிழ்ச்சியான நினைவுகளை உண்டாக்கிடு. உன் மனதில் இறுக்கங்களை நான் தளர்த்துகிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. சாயப்பா, உன்னையே நம்பி வந்த வாழ்க்கையில் யாரும் தரப்போவதும் இல்லை, தட்டி கொடுப்பவரும் இல்லை என்று வேதனைப்படுகிறாய். கலங்காதே, வருந்தாதே. நெஞ்சில் கவலையை நித்தமும் பயிராக்கி வாழுதல் ஒடிந்த கோயிலுக்கு சமமாகும். இறைவனிடம் பாரத்தை போட்டு கடமையாற்ற துணிவதே கவலையை போக்கும் மருந்து. துன்பத்திற்கு இறைவன் துணையிருப்பான் என்று நினை. கவலையற்று மன அமைதி கொள். காலம் ஒரு பொன்னான வாழ்வை கொண்டு வந்து சேர்க்கும் என்று கவலைப்படாமல் என் காலடியில் சரணடைந்து விடு என் செல்லமே. என் உதி உன் நெற்றியில் இருக்கும் வரை உன்னை யாரும் நிச்சயமாக கயவர்கள் உன்னின் அருகில் வர பயப்படுவார்கள். என் செல்லமே, உனக்கு நான் பாதுகாப்பு வளையம் போட்டிருக்கிறேன். ராஜயோகத்தில் நீ வாழப்போகிறாய் என்பது உறுதி என் செல்லமே. கடந்த சில நாட்களாகவே கவலையில் மூழ்கி போனாய். சாயப்பா, எந்த ஒரு வேலையை செய்ய நினைத்தும் செய்ய முடியாமல் மனதில் கவலைகள் வாட்டிக்கொண்டிருந்தன அல்லவா? என்னை நினைத்து கவலைப்படாதே. அவைகளை எல்லாம் நான் நிவர்த்தி செய்து விடுகிறேன்.
இந்த வாரத்தில், இந்த நாளில் நிச்சயமாக எல்லாம் மாறும். என் பிள்ளை உற்சாகமாக இருப்பதை பார்க்கவே நான் விரும்புகிறேன். நீ உற்சாகமாக இருக்கும்போது புதிய படைப்புகளை உன் திறமையால் வெளிப்படுத்துகிறாய். புது புது முயற்சிகள் செய்கின்றாய். கவலைகள் சூழ்வதற்கு நீ அனுமதித்து அனுமதித்து இப்போது உன்னால் எதையும் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். மீண்டும் கவலைகளை எறிந்துவிட்டு உனக்கு பிடித்த வேலைகளை உற்சாகமாகச் செய். நீ இருக்கும் இடத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்து அந்த இடத்தை நேர்மறையாக வைத்துக்கொள்ள முயற்சி செய். சோம்பலை குறைத்துக்கொள் என் செல்லமே. அது உன் வெற்றிக்கும் நேர்மறைக்கும் நிச்சயமாக அது வழிவகுக்கும். நீ உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். நான் உன்னோடு தான் இருக்கிறேன் அல்லவா? அதை நீ உணர்வாய். உன் பிரச்சனையை கண்டு பயம் படையாதே. தைரியமாக எதிர்கொள். கவலை வேண்டாம் என் செல்லமே, கவலை வேண்டாம். என்ன கவலை? ஒவ்வொன்றையும் நினைத்து கவலைப்பட்டால் கவலைக்கு முடிவு வருவதில்லை. நேற்று நடந்த ஒன்று நேற்றோடு முடிந்தது. அதை பற்றி இன்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் செல்லமே, உனக்கு நிறைய கடமைகள் செய்வதற்கு உள்ளன. அதன் மீது மட்டும் நீ கவனம் செலுத்து. கவலைகள் உன் நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அதற்கு மட்டும் இடம் கொடுத்து விடாதே. நீ தவறாமல் உன் சாயப்பாவை நினைத்து தீபம் ஏற்று. நான் உனக்காக வருவேன். ஞான ஒளியால் உன் எண்ணம் தூய்மை பெறும். கடமை சரியாக செய்தும் தோற்றது போல் தோன்றுவது தற்காலிகமாகத்தான். நிச்சயமாக இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ நிச்சயமாக நல்லதொரு வெற்றி பெற இந்த சாயப்பா முழு ஆசீர்வாதம் அளிக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.